ஆமாம், அஜித் ஒரு தோத்து போன நடிகர் தான். இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நான் சொல்கிறேன்.
Not ready. என்னை வச்சு ரிஸ்க் எடுத்துக்க வந்து யாரும் முன்னுக்கு வர மாட்டேங்கிறாங்க. They they not giving me the right kind of roles. I'm very disappointed. I'm very disappointed.
Nineteen ninety த்ரீல தெலுங்குல ரிலீஸ் ஆன மூவி தான் பிரேம புஸ்தகம். இந்த படம் எடுத்துகிட்டு இருக்கும் போதே பாதியிலே டைரக்டர் தவறிடுறாரு. இதுக்கப்புறத்தில் அஜித்துக்கு ஒரு பெரிய ஷாக். ஏன்னா இந்த படத்துலேருந்து அவருக்கு வச்ச ஒரு பேர் வந்து ராசி இல்லாத நடிகர்.
என் வாழ்க்கையில எல்லாமே என்ன மீறி நடந்துகிட்டு இருக்கு. இதுவும் அப்படிதான்.
ஆமாம், சொன்ன மாதிரி அஜித்துக்கு ராசி இல்லை தான். ஏன்னா ராசி மட்டும் இருந்தால் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர முடியாதுல்ல. ஏன்னா ராசி இருக்கணும், அதில் உழைப்பு இருக்கணும். அந்த உழைப்பை தாண்டி நம்ம எதை நோக்கி பண்ணுறோமோ அந்த வேலைக்கான டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அஜித் சாரால் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சது. ஸோ அப்படி பார்க்குறப்போ ராசி இல்லை தான்.
நூறு கோடி பேர்ல ஒரு ஆள், ஆறு கோடி பேர்ல மொத்த ஆள்.
ஃபேன்ஸுக்கெலாம் அஜித் மரியாதையே கொடுக்கறது இல்லை. எந்த இடத்துலையும் ஃபேன்ஸ்க்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அவரோட பர்சனல் லைஃப்க்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்காரு. இதெல்லாம் பார்க்குறப்போ அவருக்கு ஃபேன்ஸ் மேலே ஒரு அக்கறை இல்லை. ஆமாம், அக்கறை இல்லை. ஏன்னா நீங்கள் அஜித் சாரோட ஒரு ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவர் ரொம்ப அழகாக நிறைய விஷயங்களில் சொல்லியிருப்பார். டைம் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை அவர் லைஃப்பில் டைம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு அப்படின்ட்டு நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். ஒரு இன்டர்வியூவில் ஆங்கர் கோபிநாத் அவர்கள் வந்து அஜித் கிட்ட கேட்டிருப்பாங்க, பதினாறு வயசுலேருந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க, ஸோ இந்த பீரியட் ஆஃப் டைமில் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அவர் சொன்னது ஒரு ஒரு அழகான ஃப்ரேஸ். அது என்ன ஃப்ரேஸ்னால், வேலை புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது கேட்குறப்போ எனக்கு ரொம்ப ஓகே, இந்த ஒரு வார்த்தையை பதினாறுலேருந்து இருபத்தோரு வயசில் ஒரு ஒரு மனுஷனால் சொல்ல முடியுதுன்னா, அப்போ அவங்க கடந்து வந்த அந்த பாதை, அப்போனா அந்த வேலைக்கான ஒரு டைம், இதெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு அவர் சொல்லும் போது தான் தெரிஞ்சது. ஏன்னா இப்போ இருக்க நிறைய ரசிகர்கள் வந்து வெறும் ரசிகர் மன்றத்துக்கும் அந்த அவங்க ரசிக்கிற அந்த ஒரு ஆக்டருக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்க பர்சனல் லைஃப்பில் நிறைய டைமை வீணடிக்கிறாங்க அப்படின்றத அவர் அதை உணர்ந்து தான் இந்த இடத்துல வந்துட்டு எந்த இடத்துலையும் ஒரு ஃபேன்ஸ் மீட்டோ ஒரு ரசிகர் மன்றம் வச்சோ இல்லைனா இது எதுவுமே பெருசாக என்கரேஜ் பண்ணாமல் நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்காக, நீங்கள் உங்களோட செல்ஃப் லவ்க்காகவோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவன் நல்லதுக்கு தான் யோசிச்சிருக்கேன்னு என்னைக்காவது அவ புரிஞ்சுக்குவா.
அன்னைக்கு என்ன மன்னிச்சிடுவ.
இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பா தன் பையனும் இல்லை பொண்ணையும் வளர்க்குற விதம் எப்படி இருக்கும்னா, எந்த இடத்துலையும் கையை பிடிச்சிட்டு கூடியே கூட்டிகிட்டு போய் இதுதாம்மா வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் கல், இதுதான் முள்ளுன்னு எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. அந்த இடம் வரும்போது கையை விட்டுட்டு நீ போ, நீ போய் இந்த வாழ்க்கையை அனுபவி, இதில் வர கஷ்டங்கள் நஷ்டம் எல்லாத்தையுமே நீ கரெக்டாக ஃபேஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த அப்பாவுக்கு வந்து அந்த புள்ள மேலே அக்கறை இல்லை, ஒரு பாசம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. வாழ்க்கையை இப்படியும் வாழலாம் அப்படின்றது தான் எனக்கு அஜித் சார்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஒரு ஹீரோவாக இருக்கார், ஆனால் இவ்வளோ குண்டா எப்படி இவரெல்லாம் நடிக்கிறாரு? என்ன பண்ணுறது, அவருக்கு எப்படி படம் பண்ணாலும் அதை ரசிக்கிறதுக்கு அவங்க ரசிகர்கள் இருக்காங்க. அந்த தைரியத்தில் அவர் உடம்பு மேலே அக்கறையே காட்டாமல் இப்பெல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. ஆமாம், அவருக்கு அக்கறை இல்லை. ஏன்னா அக்கறை இருக்க யாராவது பெட் ரிட்டனாக இருக்கும் போது, அதாவது அடிபட்டு பெட்டில் படுத்துட்டு இருக்காரு, அந்த நேரத்தில் ஒரு டேரக்டரை கூப்பிட்டு, டேரக்டர் சார் ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாக சொல்லுங்கள், நம்ம சீக்கிரம் அந்த ஃபிலிமை பண்ணுவோம் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இப்போல்லாம் ஒரு அடிப்பட்டா நாலஞ்சு நாள் இல்லை மாத கணக்கில் கூட ரெஸ்ட் எடுக்கிற ஆட்கள் மத்தியில் இப்படி ஒரு விஷயத்த சொல்லி அந்த படத்தை ஹிட்டும் ஆக்கியிருக்காரு. இப்படிலாம் பார்த்தா எனக்கு என்னமோ அவருக்கும் அக்கறை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லை, ரெட் அப்படின்ற ஒரு படம், அதில் ரொம்ப பூசி கொஞ்சம் குண்டாக தான் இருப்பார். ஆனால் அந்த படத்துக்கு அப்புறம் இருபத்தி மூணு கிலோ சாரி சாரி இருபத்தி மூணு கிலோ இருபத்தி மூணு கிலோ குறைச்சிட்டு அந்த மனுஷன் வந்து அடுத்த படங்கள் பண்ணுறாரு. இன்ஃபேக்ட் இருபத்தி மூணு கிலோ குறைக்கிறதுன்னு அவ்வளோ கஷ்டமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம்லாம் இல்லை. ஏன்னா அவருக்கு வெறும் அடிபட்டிருக்கு, நிறைய சர்ஜரி பண்ணியிருக்காங்க, முதுகு கொஞ்சம் பிரச்சனை, மற்றபடி அவர் he is very all right and very perfect. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்மளால சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி வரிசையை பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்துட்டு ரத்த காயத்தோடையே டப்பிங்கை முடிச்சு கொடுத்துருக்காருன்னா மேபி அவருக்கு அவர் உடம்புல அக்கறை இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரியறதில்ல. நான் lot of stunts, lot of accidents, அவருக்கு நிறைய வந்து சர்ஜரிஸ் நடந்திருக்கு இந்த மாதிரி ஸ்டண்டிங் ஆக்டிவிட்டீஸில்.
எஸ், அஜித் ஒரு செல்ஃபிஷ் தான். ஏன்னா எந்த ஒரு ஆக்டராக இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், எப்படி அவருக்கு அவர் ஃபேமிலி அப்படின்றத மட்டுமே கன்சிடர் பண்ணிட்டு அவரோட சந்தோஷத்தை மட்டுமே பார்த்துக்க முடியும்? அப்படி இருக்காருன்னா அவர் செல்ஃபிஷ்ன்னு தானே சொல்லணும். செல்ஃபிஷ்ன்னு தான் சொல்லணுமா? அவர் பண்ண விஷயங்கள்லாம் எடுத்து பார்த்தா I think இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம் தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இப்போயும் ஞாபகம் இருக்குது, ஒரு ஸ்டேஜில் வந்து எஸ்ஜே சூர்யா சார் வந்து சொல்லியிருப்பார், போட்டுக்க செருப்பு இல்லாமல் ஒரு நார்மல் சட்டை பேண்ட்டு, ஏன்னா டேரக்டர்னு சொன்னால் கூட இருக்க யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் என் மேலே தோளில் கை போட்டு ரொம்ப ப்ரௌடாக சொன்னார், என்னோட அடுத்த படத்தோட டேரக்டர் எஸ் ஜே சூர்யான்ட்டு. இந்த ஒரு விஷயத்துலேயே சொல்லும் போதே ரொம்ப நிறைவாக இருக்குது. ஏன்னா இந்த காலத்துலேயும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதானா நடக்குது. ஆனால் இதெல்லாம் சில பப்ளிசிட்டிக்காக நடக்குது. எந்த இடத்துலையும் அஜித் சார் வந்து நான் வந்து எஸ் ஜே சூர்யா சாரை தான் டேரக்டராக நான் சூஸ் பண்ணேன், அவர் வந்து என்னோட சப்போர்ட்டில் தான் எந்த இடத்துலையும் சொன்ன மாதிரி நான் பார்க்கல. இந்த எஸ் ஜே சூர்யா சாருக்கு அந்த படத்தோட வெற்றிக்கு அவர் ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காரு, Maruti eight hundred. I think எந்த ஹீரோவும் வந்து அவர் டேரக்டரை, அதுவும் ஒரு புதுமுகத்தை இவ்வளோ பாசமாகவும் அவ்வளோ அக்கறையோடையும் பார்த்துக்கிறது I think maybe இப்போ இருக்கலாம், அந்த காலத்தில் அஜித் சார் மட்டும்தான். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும், அவர் வந்து எஸ் ஜே சூர்யாவுக்கு மட்டும் இல்லை, அந்த மாதிரி நிறைய புது இயக்குனருக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அப்படி வாய்ப்பு கொடுத்து நிறைய பேர் அவரோட நன்றியை மறக்காமல் இன்னும் அஜித் சாரோட பேரை சொல்லிட்டே தான் இருக்காங்க. பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் இல்லை தெரியாமல் கூட இந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இதை பார்க்குறவங்க இதுமேலாவது ப்ளீஸ், இவர் எங்கங்க சும்மா வண்டியை வீலி பண்ணிக்கிட்டு அங்கங்கே நடந்துட்டு ஒரு பிஜிஎம்மை போட்டுக்கிட்டு அப்பப்போ சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் படம் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் ட்ரெண்ட்லேயே இல்லை. ஆமாம், இவர் ட்ரெண்ட்லேயே இல்லை. ஏன்னா இவர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாப்பியோ இல்லை ஒரு வீலியோ இல்லை வண்டியில் என்ன ஸ்டண்ட் வேணால் எடுத்துக்கோங்க, எந்த ஸ்டண்ட்டுமே வந்து டூப் போட்டோ இல்லைனா வேறு யாரையா விட்டு பண்ணிட்டோ வாய்ப்பே இல்லை. எவ்ரி ஸ்டண்ட் அது அஜித் சார் மட்டுமே பண்ணுவார். அண்ட் ஆல்சோ இந்த அங்கங்கே நடந்துட்டு போய் இந்த பிஜிஎம் அவர் பண்ணது தான் பில்லா. பில்லாவில் இன்றைக்கும் யாரும் அப்படி ஒரு லுக், அப்படி ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்ததே இல்லை. அவர் படத்தில் நிறைய பேசணும்னு அவசியமே இல்லை. அவர் ஒரு பக்கம் நடந்து வந்தாலே போதும், he has made the trend. And also மங்காத்தால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டை அடித்த காலத்தில் தலை மட்டும்தான், சாரி ஏகே சார் மட்டும்தான் டை அடிக்காமல் ரியல் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வந்திருப்பார். இந்த ஒரு தைரியமும் யாருக்கும் வந்த மாதிரி எனக்கு தெரில. Because first and first பண்ணது நம்ம அஜித் சார் மட்டும்தான். அங்கேருந்து நிறைய பேர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த ட்ரெண்டெல்லாம் ஃபாலோ பண்ணுற ஆள் நம்ம ஆள் இல்லை, நம்ம ஆள் ட்ரெண்டை செட் பண்ணுற ஆள். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டு தான், அவர் ட்ரெண்டில் இல்லை, ட்ரெண்ட் செட்டராக இருக்கார். அண்ட் ஃபைனலாக நான் வந்து இந்த வீடியோட எண்டில் உங்களுக்கு லைக் பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்காக இருக்கட்டும் இல்லை அஜித் சாரோட ரசிகர்களாக இருக்கட்டும் உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த தீனா ரிலீஸ் அப்போது நாங்கள் டேரெக்டாக போய் பப்ளிக் ரிவ்யூ பண்ணும்போது எங்களால் நிறைய விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது. எந்த இடத்துலையுமே ரசிகர்கள் ரொம்ப சிலர் தான் வந்துட்டு தலை அப்படின்றத பயன்படுத்தினாங்க. நிறைய பேர் அஜித், ஏகே இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சார் மட்டும், ஐ மீன் அஜித் சார் மட்டும் ரொம்ப டிசிப்ளினாக இருக்காருன்னு பார்த்தா இல்லை, அவரோட ரசிகர்கள் அதை விட ரொம்ப டிசிப்ளினாக இருக்காங்க. எந்த இடத்துலையும் அஜித் சார் சொன்ன மாதிரியான விஷயங்களை மீறாமல் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி கரெக்டாக மனசு நோகாமல் நடந்துக்கிறதுல I think A K fans, you are great. And also இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். நிறைய இடங்கள்ல வந்துட்டு அஜித் சாரை பற்றி சொல்லும் போது எல்லாரும் கண்ணில் வந்துட்டு அவ்வளோ ஒரு பியூர் லவ் இருந்துச்சு. எந்த இடத்துலையும் யாரும் நடித்த மாதிரி எனக்கு தெரியல. இத்தனை வருஷம் கழிச்சு கண்டிப்பாக அவரை நீங்கள் எந்த இன்டர்வியூ, எந்த ப்ரெஸ் மீட், எந்த ஆடியோ லான்ச்லையும் பார்க்க முடியாது. பார்த்தா ஸ்க்ரீனில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அவரோட ப்ரொஃபஷனை ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப க்ளீனாகவும் பண்ணிகிட்டு இருக்க ஒரு மனுஷன். ஆனால் இவ்வளோ பப்ளிசிட்டியே இல்லாமல் கோடிக்கணக்கான ரசிகர்களை இவர் கவர்ந்திருக்காரு. அண்ட் இன்றைக்கும் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா that is a really great thing. And finally, we all respect you and we all love you. Thank you.